இசை வேளாளர் தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சாதிகளில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் தான் இசை வேளாளர். இந்த இசை வேளாளர் என்று சொன்னதுமே நம்ம அனைவருக்கும் யார் ஞாபகம் வருவாங்கன்னா, அது தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் இசை வேளாளர் எனப்படும் ஒரு சாதியவே உருவாக்கினாரு. அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இசை வேளாளர் எனப்படும் ஒரு சாதியே கிடையாது. தமிழ்நாட்டில் இருந்த chinna melam, periya melam, நட்டுவாங்கம் ஆகிய மூன்று சாதிகளை ஒன்றாக இணைத்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் இசை வேளாளர் என அறிவித்தாரு. இந்த இசை வேளாளர் என்றதுமே அடுத்தது அனைவருக்கும் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, இவங்க தமிழர்களே கிடையாது, இவங்க அனைவரும் தெலுங்கர்கள். விஜயநகர அரசர்கள் ஆட்சி காலகட்டத்தில் தான் இவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குடியேறினதா பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. தமிழ் சாதிகளையும் தெலுங்கு சாதிகளையும் ஒன்றாக இணைத்து உருவாக்கிய ஒரு சாதி தான் இசை வேளாளர் சமூகம். இந்த இசை வேளாளர் எனப்படும் ஒரு சமூகத்துக்குள்ள தமிழர்களும் இருக்கிறாங்க, தெலுங்கர்களும் இருக்கிறாங்க. இசை வேளாளர்கள் என்றால் யார், இவர்களின் வரலாறு என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். இசை வேளாளர் வரலாற்று காலகட்டங்கள், கல்வெட்டுகள், செப்பு பட்டயங்கள், இலக்கியங்கள் இப்படி எதுலேயுமே இசை வேளாளர் எனப்படும் ஒரு சாதி இருந்ததில்லை. ஏன் அப்படின்னா அந்த சாதி என்பது 20ஆம் நூற்றாண்டில் உருவான ஒரு சாதி தான். இந்த இசை வேளாளர் எனப்படும் ஒரு சாதிக்குள்ள மூன்று உட்பிரிவுகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, chinna melam, periya melam மற்றும் நட்டுவாங்கம். இதுல chinna melam என்பது தெலுங்கு சாதி, periya melam மற்றும் நட்டுவாங்கம் என்பது தமிழ் சாதிகள். தமிழ் சாதிகளான periya melam மற்றும் நட்டுவாங்கம் ஆகிய சமூகங்களை பற்றி வரலாற்று ஏதாவது குறிப்புகள் இருக்கா என்று பார்த்தோம் என்றால் இவர்களை பற்றி நேரடியாக எந்த ஒரு குறிப்புகளுமே கிடையாது. இந்த periya melam சமூகத்தினர் 500 ஆண்டுகளுக்கு முன்பு வரையிலுமே பல பெயர்களால் இவங்க அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. சங்க காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்த ஒரு சமூகம் தான் பாணர் சமூகத்தினர். இவங்க தொழில் என்ன அப்படின்னா பாட்டு பாடுதல் மற்றும் இசை வாசித்தல். இந்த பாணர் சமூகத்தின் நீட்சி தான் periya melam எனப்படும் ஒரு கூற்றுமே இருக்குது. அடுத்ததாக வெள்ளாளர் சமூகத்தின் நீட்சி தான் இந்த periya melam எனப்படும் மற்றும் ஒரு கூற்றுமே இருக்கிறது. பிற்கால சோழர்கள் ஆட்சி காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மிகவும் புகழ்வாய்ந்த ஒரு சமூகமாக இருந்த ஒரு சமூகம் தான் வெள்ளாளர் சமூகம். அன்றைய காலகட்டங்களில் வெள்ளாளர்கள் மிக பெரும் நில சுவாந்தர்களாகவும் கோவில்களில் மிக முக்கிய பொறுப்புகளும் இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம அன்றைய காலகட்டத்தில் வெள்ளாளர் சமூகத்திலிருந்து ஏராளமான பேர் தேவரடியாரா மாறினாங்க. devaradiyar என்றால் தேவர் கூட்டல் அடியார், அதாவது இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அன்றைய காலகட்டத்தில் ஏராளமான மக்கள் தாமாகவே முன்வந்து இறைவனுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு முழுக்க முழுக்க இறைவனுக்காகவே வாழ்ந்தாங்க. அப்படி அன்றைய காலகட்டத்தில் வேளாளர் சமூகத்திலிருந்துமே நிறைய பேர் தேவரடியாராக மாறினாங்க. இப்படி கோவில்களில் தேவரடியாராக இருந்தவங்க தான் பிற்கால கட்டத்தில் பெரிய மேளமாகவும் மாறினாங்க என்று ஒரு சில கூற்றுகளுமே இருக்கிறது. பிற்கால சோழர்கள் ஆட்சி காலகட்டத்தில் தேவரடியார்கள் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு சமூகத்தில் உயர்ந்த இடத்துல இருந்தாங்க. ஆனால் சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு நாயக்கர்கள் மற்றும் விஜயநகர அரசர்கள் ஆட்சி காலகட்டத்தில் இவர்களுடைய புகழ் என்பது மங்க தொடங்கியது. நாயக்கர்கள் ஆட்சி காலகட்டத்தில் இந்த தேவரடியார்கள் கோவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அதன் பிறகு இவங்க பாலியல் தொழிலுமே ஈடுபட ஆரம்பிச்சாங்க.
தமிழ்நாட்டை விஜயநகர அரசர்கள் மற்றும் நாயக்கர் அரசர்கள் ஆட்சி பண்ண சமயத்துல ஆந்திராவில இருந்தும் கர்நாடகாவிலிருந்துமே ஏராளமான பேர் தமிழ்நாட்டுல குடியேற ஆரம்பிச்சாங்க. அப்படி அன்றைய காலகட்டத்துல அந்த பகுதியிலிருந்து தமிழ்நாட்டில் குடியேறியவங்க தான் சின்னமேளம். இந்த சின்னமேளம் சமூகத்தின் குலத்தொழில் என்பது அன்றைய காலகட்டங்கள்ல இசைக்கருவி வாசித்தலாக இருந்தது. அதே சமயத்துல அன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டில் இருந்த பெரிய மேளம் சமூகத்தினருமே கோவில்ல இறைப்பணி செய்து கொண்டும் இசைக்கருவியில வாசித்துக் கொண்டுமே இருந்தாங்க. இப்படி அன்றைய காலகட்டத்துல இந்த இரண்டு சமூகத்தினருமே என்னதான் ஒரே ஒரு தொழில் செய்து வந்தாலுமே இரண்டு பேருமே ஒன்றாக இல்லை, வேறு வேறாகத்தான் இருந்தாங்க. இரண்டு பேருக்கும் இடையில எந்த ஒரு உறவு முறையும் இல்லாமல் தான் இருந்தது. ஆங்கிலேய அதிகாரியான FR Hemingway என்பவர் இந்த சமூகத்தினை பற்றி சில குறிப்புகள் கொடுத்துட்டு போயிருக்காரு. அன்றைய காலகட்டத்துல தஞ்சாவூர் பகுதிகளில் தமிழ் மேளக்காரர் மற்றும் தெலுங்கு மேளக்காரர் என இரண்டு வகையான சமூகங்கள் இருந்தது என அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதுல தமிழ் மேளக்காரர்கள் இசைக்கருவிகளை வாசிக்கிறது தொழிலாக கொண்டதாகவும், தெலுங்கு மேளக்காரர்கள் இசைக்கருவிகளை வாசிப்பது மற்றும் பார்பர் தொழில் செய்து வந்ததாகவுமே அவருடைய குறிப்புகள்ல இருக்கிறது. அடுத்ததாக இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சின்ன மேளம் சமூகத்தினர் தெலுங்கு பிராமணர்கள் எந்த மாதிரியான நடைமுறைகளை பின்பற்றுறாங்களோ அது மாதிரியான நடைமுறைகளை தான் இவங்க பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த சின்ன மேளம் சமூகத்தினர் வெறும் இசைக்கருவிகளை மட்டும்தான் வாசித்து வர்றாங்க, இவங்க எந்த ஒரு நடனங்களையும் ஈடுபடுவது கிடையாது அப்படின்னு அவருடைய குறிப்புகள்ல சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பெரிய மேளம் சமூகத்தினர் இசையும் வாசிச்சாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க நடனமும் ஆடினாங்க. அன்றைய காலகட்டங்கள்ல திருமண நிகழ்ச்சிகள்ல இவங்க தான் வந்து இசை வாசிச்சாங்க அப்படின்னு குறிப்புகளை கொடுத்திருக்கிறாரு. இந்த பெரிய மேளம் சமூகத்தில் பிறக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்களுடைய குலத்தொழிலை சொல்லிக் கொடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னு அவருடைய குறிப்புகள் அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்த சமயத்திலும் கூட சின்ன மேளம் மற்றும் பெரிய மேளம் என்று இரண்டு பிரிவுகளாகத்தான் இவங்க இருந்தாங்க. இரண்டு பேரினுடைய வாழ்க்கை முறை, கலாச்சாரம் என்பதுமே முற்றிலும் வேறாகத்தான் இருந்தது. ஆனால் ஆங்கிலேயர்கள் இங்கு உள்ளே வந்தவுடன் தமிழ் கலாச்சாரத்துல ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அன்றைய காலகட்டங்கள்ல தேவரடியார்கள் மிக பெரும் அளவிற்கு பாதிக்கப்பட்டாங்க. கோவில்களில் இறைப்பணி செய்து கொண்டிருந்த தேவரடியார்களை ஆங்கிலேயர்கள் வலுக்கட்டாயமாக பாலியல் தொழிலும் ஈடுபடுத்த ஆரம்பிச்சாங்க. இதன் காரணமாக அன்றைய காலகட்டத்துல இவங்களுடைய புகழ் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மங்க தொடங்கியது. இந்த சமூகத்தினுடைய புகழ் மங்கி போனாலுமே 20ஆம் நூற்றாண்டின் இடைப்பட்ட காலகட்டம் வரையிலுமே இவங்க தங்களுடைய குலத்தொழிலான இசை வாசித்தல் மற்றும் நடனமாடுதல் ஆகிய தொழிலை அவங்க செஞ்சு கொண்டேதான் இருந்தாங்க. இதன் பிறகு முத்துலட்சுமி ரெட்டியார் அம்மையாரால் தான் அன்றைய காலகட்டங்கள்ல devathasi முறை என்பது ஒழிக்கப்பட்டது. அதன் பிறகுதான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தொழிலை மறந்தாங்க. அன்றைய காலகட்டத்துல முத்துலட்சுமி ரெட்டியார் மற்றும் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஆகியோரெல்லாம் போராடி இந்த சமூகத்துக்குள்ள இருந்த devathasi முறையை ஒழிச்சாங்க. இத்தனை காலம் எங்கள் வீட்டு பெண்கள் கலையையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்தது போதும், இனி உங்கள் வீட்டு பெண்களை தேவதாசிகளாக ஆக்கி நீங்கள் கலையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு முத்துலட்சுமி ரெட்டியார் அவர்கள் அன்றைய காலகட்டத்திலேயே சட்டமன்றத்தில் பேசினாங்க. இவர்களின் தீவிர முயற்சியின் காரணமாகத்தான் இந்த சமூகத்துக்குள்ள இருந்த devathasi முறை என்பதுமே ஒழிக்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்துல முத்துலட்சுமி ரெட்டியார் அவர்கள் என்னதான் போராடி devathasi சட்டத்தை ஒழிச்சிருந்தாலுமே அதற்கு எதிர்ப்பு குரலுமே கிளம்பியது. ஏன் அப்படின்னா இவங்க பாரம்பரியமாகவே இந்த தொழில் தான் பண்ணி வந்தாங்க. திடீர்னு இந்த தொழிலை பண்ணக்கூடாது அப்படின்னா இவங்களுடைய வாழ்வாதாரம் என்பது பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிராகவே சொந்த சமூகத்திலிருந்து பல எதிர்ப்பு குரல்களும் கிளம்பியது.
அன்றைய காலகட்டத்துல இந்த சின்ன மேளம் மற்றும் பெரிய மேளம் சமூகத்தினர் அவங்களுடைய பரம்பரை தொழிலை கைவிட்ட பிறகு அன்றைய காலகட்டத்தில் இவர்களால் கைவிடப்பட்ட ஒரு நடன கலை தான் சதிராட்டம் எனப்படும் பரதநாட்டியம். இந்த சதிராட்டத்தை அதன் பிறகு பிராமணர்கள் கையில எடுத்து அவங்க பரதநாட்டியம் என பெயர் மாற்றி பரதநாட்டியத்தை ஒரு உயர் சமூகத்தினர் மட்டும் ஆடக்கூடிய ஒரு கலையாக மாற்றினாங்க. இதை பற்றி அன்றைய காலகட்டத்தில் இருந்த நிருத்தியா பிள்ளை என்பவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக நாங்க பண்ணி வந்த தொழிலை தெருவுல ஆடுனா நாங்க பாலியல் தொழில் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நீங்க தடை பண்ணிட்டீங்க. ஆனால் இதே தொழிலை பிராமணர்கள் உயர்மட்டமா பண்றாங்க, அவங்கள வந்து ஆனா கலையை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறீங்க. எங்கள்கிட்ட இருந்து எங்களுடைய பாரம்பரிய நடனமும் கலையும் பறிக்கப்பட்டது அப்படின்னு அன்றைய காலகட்டத்தில் இவர் குற்றம் சுமத்தினாரு. இதன் பிறகு kalaingar ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருந்த chinna melam, periya melam, நட்டுவாங்கம் ஆகிய மூன்று சாதிகளை ஒன்றாக இணைத்து isai vellalar எனப்படும் ஒரு சமூகமாக அறிவித்தார். அதன் பிறகுதான் isai vellalar எனப்படும் சமூகமே உருவானது. இந்த isai vellalar எனப்படும் ஒரு சமூகம் உருவாக்குனதுலயுமே பல பிரச்சனைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இடஒதுக்கீட்டுக்காக தமிழ் சாதிகளையும் தெலுங்கு சாதிகளையும் ஒன்றாக இணைத்து இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இரண்டு பிரிவினர்களுமே ஒரே சமூகத்துக்குள்ள வந்த காரணத்தினாலதான் இன்றைய காலகட்டத்திலுமே isai vellalar என்று சொன்னா அனைவருமே இவங்களை தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த இதுக்குள்ள இரண்டு பிரிவுகள் இருக்குது, அதுல தமிழர்களுமே இருக்கிறாங்க. இசை வேளாளர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல சாதிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு சாதி பிரிவுக்கு கீழே பல பிரிவுகள் இருக்கிறது. அதுல ஒரு சில பிரிவுகள் தமிழ் பிரிவுகளாக இருக்கிறாங்க, மற்றவர்கள் வந்து தெலுங்கர்களாக இருக்கிறாங்க. இப்படி அனைவருமே ஒன்றாக இணைத்து அவங்கள ஒரு சாதியினர் அறிவிச்சிருக்காங்க. இப்படி அனைவருமே ஒன்றாக இணைத்து ஒரே சாதியாக அறிவித்த காரணத்தினால பல பேருடைய வரலாறு என்பது இன்று மறைந்து போயிருக்கிறது. இது மட்டுமல்லாம இடஒதுக்கீட்டிலுமே மிக பெரும் பிரச்சனையும் எழுகிறது. இந்த மாதிரி ஒரு குளறுபடியால் பாதிக்கப்பட்ட மற்றும் ஒரு சமூகம் தான் அருந்ததியர். அருந்ததி என்று சொன்னதுமே அனைவரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்க தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ளமே பல தமிழ் பிரிவுகள் இருக்கிறாங்க. அருந்ததியர்கள் என்றால் யார், அவர்களின் வரலாறு என்ன என்பதை பற்றி நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.